சூர்யா வந்து சுந்தரவள்ளி முன்னால் நம்ம நந்தினியே இது எங்கள் வீட்டு மகாராணி இளவரசி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை கேட்டோன்னே யாரெல்லாம் ரொம்பவே சந்தோஷப்பட்டீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சுந்தரவள்ளி எப்போவுமே நந்தினி வேலைக்காரியாகவே பார்த்துட்டு இருப்பாங்க, மருமகளை பார்க்கவே மாட்டாங்க. ஏன் ஒரு மனுஷியை கூட பார்க்க மாட்டாங்க. ஆனால் இப்போ நம்ம சூர்யா வந்து நம்ம நந்தினியை எல்லாருமினாலும் இவ தான் என் பொண்டாட்டி, இவ தான் எங்கள் வீட்டு மருமக, மருமக மட்டும் இல்லை இளவரசியும் கூட அப்படின்னு சொல்லி சூர்யா வந்து நம்ம நந்தினிக்கு கிரீடெல்லாம் வச்சு சந்தோஷப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்தெல்லாம் பார்த்தோன்னா நம்ம நந்தினி வந்து சந்தோஷம்லாம் படவே இல்லை. அவளுக்கு என்ன ஆசை அப்படின்னா வீட்டுக்கு போகணும், கிராமத்தில் கொஞ்ச நாள் இருக்கணும், இங்கே எப்போவுமே ஏதோ நரகத்தில் இருந்த மாதிரி இருக்குது, நம்ம வீட்டுக்கு போனால் சொர்க்க மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நந்தினி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம சுந்தரவள்ளிக்கு பயங்கரமான கோவம். எல்லாரும் முன்னாலே அவளை போய் ராணி இளவரசின்னு சொல்லிட்டு இருக்கானே நம்ம பையன், எல்லாரும் முன்னாலே நம்மளை கேவலப்படுத்திட்டு இருக்கானே, ஒரு வேலைக்காரியை போய் நம்ம வீட்டு மருமக்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊரே என்னை காரி துப்புதே அப்படி இப்படின்னு சொல்லி சுந்தரவள்ளி பயங்கரமான ஒரு கோவத்தில் இருக்காங்க. அடுத்தடுத்து நந்தினிக்கு ஏதோ பெரிய விஷயம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.